என்னது, சைனா தான் விவசாயத்தில் முதல் இடத்துல இருக்குதா? என்னடா நம்ம நாட்டில் இவ்வளோ விவசாய_நிலம் இருக்குதே, அதில் அரிசி, கோதுமை, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான அனைத்து பொருட்களும் விளைவிக்கிறாங்களே, அப்புறம் எப்படி இவ்வளோ பொருட்கள் நம்ம நாட்டில் விளைவிச்சாலும் பிரயோஜனம் இல்லையா? அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க, கரெக்டு தானே? நம்ம நாட்டில் நூற்றி முப்பது மில்லியன் ஹெக்டேக்கர் விவசாய_நிலம் இருக்குது. இதில் விவசாயத்துக்கு தேவையான தண்ணியும் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் பாருங்களேன், நம்ம நாடு விவசாயத்தில் முதல் இடத்துல இல்லை. ஆனால் காரணமும் இருக்குது. நம்ம யூஸ் பண்ண பிளாஸ்டிக்கு நிலத்தை பாழாக்கிடுச்சு. நம்ம நாட்டில் இருக்கிற ஃபேக்ட்ரி தண்ணியும் காற்றையும் பாழாக்கிடுச்சு. நம்ம தேவைக்கு அதிகமாக யோசிக்கவே காடு, ஆறு, குளம் எல்லாம் வீடாக மாறிடுச்சு. இப்போ மழையும் இல்லை, மழை பெஞ்சா போக இடமும் இல்லை. இதில் காலநிலை மாற்றம் வேற. முன்னாடி காலத்தில் பண்டமாற்று முறையை உணவுப் பொருட்களை வச்சு தான் நடந்துச்சு. ஆனால் இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கே யோசிக்கிறாங்க. ஆயிரம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கக்கூடிய நாட்டில் இருபத்தி மூணு அக்ரிகல்ச்சர் காலேஜ் கூட இல்லை. பார்த்தீங்களா நம்மளோட நாட்டோட நிலைமைய? இதில் சென்னையில் ரெண்டாவது லார்ஜஸ்ட் ஏர்போர்ட் கட்ட போகிறாங்களாம். முப்பத்தெட்டாயிரம் ஏக்கர் விவசாய பூமியில் நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பரந்தூர் கிராமத்தில் விவசாய நிலத்தை அழித்து ஏர்போர்ட் கட்ட பெர்மிஷன் கொடுத்தா யாருங்க? இதுக்காக மக்கள் எவ்வளோதான் போராடுவாங்க. ஆனால் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்ல. நாட்டு முன்னேற்றம் எவ்வளோ முக்கியமோ அதுபோல் விவசாயமும் அடுத்த தலைமுறையும் ரொம்ப முக்கியம். அதனால தான் சைனா, அமெரிக்கா எல்லாம் விவசாயத்தில் மொதல் இடத்துல இருக்குது. யோசிங்க நண்பர்களே.